வணக்கம் மக்களே. இந்த பூமியில் வாழ பிறந்த நாம் வாழ்க்கையின் போது பாவத்தினின்று தப்புவதற்கு உபாயம் ஏதும் உள்ளதா என்று பார்க்கின்றோம். அதற்கு உதாரணமாக ஒரு கதையை காணலாம். அநேக பாவங்களை செய்து கொண்டிருந்த ஒருவன் துறவியிடம் வந்தான். சுவாமி, தங்கள் வாழ்க்கை சிறிதும் சிக்கலற்றதாய் பாவமற்றதாய் இருக்கின்றதே. தாங்கள் ஒருவரையும் கோபிப்பதில்லை. தங்களுக்கு எவருடனும் சண்டை சச்சரவுகளோ விரோதம் வழக்குகளோ இருப்பதில்லை. தங்களது சுவாபம் எப்பொழுதும் அமைதியும் அன்பும் பொருந்தியதாக எவ்வளவு புனிதமாக இருக்கின்றது. இது எப்படி சாத்தியம் என்று வியந்தான். அப்பொழுது துறவி, இப்பொழுது எனது விஷயம் இருக்கட்டும், உன்னை பற்றி எனக்கொரு விஷயம் தெரிய வந்திருக்கின்றதே அப்பா. இன்றையிலிருந்து 7வது நாள் நீ இறந்து போவாய் என்றார் துறவி. ஆ, அடக்கடவுளே, இது என்ன ஆபத்து? வெறும் 7 நாள்தான் என் வாழ்நாளா என்று அவசர அவசரமாக வீட்டிற்கு ஓடிச் சென்றான். அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சரி, இறுதி காலம் கருதி எல்லாவற்றையும் முடித்து கொள்வதாக பேசிக்கொண்டிருந்தான். தனது இறுதி பயணம் அமைதியாக செல்வதற்கு ஏற்பாடுகளை செய்தான். திடீரென்று அவனுக்கு நோய் உண்டானது. படுத்த படுக்கையானான். 6 நாட்கள் கழிந்தன. 7வது நாள் துறவி அவனை பார்க்க வந்தாய். எப்படி இருக்கிறாய் பையா என்று கேட்டார். எல்லாம் ஆயிற்று, இனி போக வேண்டியதுதான் என்றான் அமைதியாக. இந்த 6 நாட்களில் எவ்வளவு பாவம் செய்தாய்? எத்தனை தீய எண்ணங்கள் உனது மனதில் உதித்தன என்று துறவி கேட்டார். சுவாமி, தீய விஷயங்களை குறித்து எண்ணுவதற்கு நேரம் எங்கே இருந்தது? மரணம் சதா கண்முன்னல்லவா நின்று கொண்டிருந்தது என்று சொன்னான். என் வாழ்க்கை சிறிதும் பாவமற்றதாய் இருப்பதற்கான காரணம் இப்பொழுது புரிகின்றதா? நிலையாமையை பற்றி எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தால் பாவத்தினின்று தப்புவதற்கு அது ஒரு உபாயமாகும் என்றார் துறவி. ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.